நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் ஜெயிக்கவே முடியாது, இது சாத்தியமே இல்லை என்று நினைக்கிற சவால்களை சந்திக்கும் போது நாம் என்ன செய்கிறோம்? ஒரு மலை போன்ற பிரச்சனை கண் முன்னே நிற்கிறது. ஆனால் அதை சமாளிக்க நம்மிடம் இருப்பதோ வெறும் கையளவு பலம்தான். அப்போது நமது மனநிலை எப்படி இருக்கும்? இயல்பாகவே நம்பிக்கை இழந்து துவண்டு விடுகிறோம். எண்ணிக்கையிலும் சரி, பலத்திலும் சரி, எதிரிகள் நம்மை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும்போது தோல்வி நிச்சயம் என்று மனம் சோர்ந்து விடுகிறது. ஆனால் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன் மிகக் குறைவான முஸ்லிம்கள், வெறும் 313 பேர், தங்களை விட 3 மடங்கு பெரிய ஆயுதம் தாங்கிய ஒரு படையை அசராத நம்பிக்கையுடன் எதிர்கொண்டார்கள். அந்த போரின் பெயர் பத்ர். அந்த நம்பிக்கையின் ரகசியத்தை, சாத்தியமற்றதை சாத்தியமாக்கிய அந்த இறை உதவியின் சூத்திரத்தை விவரிக்கும் அத்தியாயம்தான் திருக்குரானின் 8வது அத்தியாயமான சூரா அன்ஃபால். நடக்காததையும் நடத்தி காட்டும் அந்த இறைவனின் உதவியின் ரகசியம் என்ன? வாருங்கள், இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு பத்ர் பள்ளத்தாக்கில் ஒரு புறம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமையில் வெறும் 313 முஸ்லிம்கள் சொற்பமான ஆயுதங்களுடன் நின்றார்கள். மறுபுறம் மக்காவின் 1000 குறைஷி வீரர்கள் முழுமையான போர் தளவாடங்களுடன் நின்றார்கள். உலகக் கணக்குப்படி முஸ்லிம்களின் தோல்வி நிச்சயம். ஆனால் வெற்றி என்பது ஆள்பலத்திலோ ஆயுதங்களிலோ இல்லை, உள்ளங்களில் இருக்கும் நம்பிக்கையின் ஆழத்தில்தான் இருக்கிறது என்பதை இந்த சூரா தெளிவுபடுத்துகிறது. உண்மையான விசுவாசிகள் யார் என்றால், அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவர்களின் உள்ளங்கள் நடுங்கும். அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் அது அவர்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அவர்கள் தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள். பத்ர் களத்தில் நின்ற 313 பேரின் உண்மையான ஆயுதம் இந்த ஈமான்தான். எப்போது ஒரு அடியான் தன்னை பலவீனமானவன் என உணர்ந்து முழுமையாக அல்லாஹ்வைச் சார்ந்திருக்கிறானோ அப்போது அல்லாஹ்வின் உதவி இறங்குகிறது. பத்தர் இதற்குச் சிறந்த உதாரணம். போர் தொடங்குவதற்கு முன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீருடன் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனை ஏற்கப்பட்டு அல்லாஹ்வின் உதவி பல வடிவங்களில் வந்தது. முதலில் முஸ்லிம்களுக்கு அமைதி தரும் சிறு தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். இரண்டாவதாக, மழையை பொழியச் செய்து முஸ்லிம்களின் பாதங்களை உறுதிப்படுத்தி எதிரிகளின் முகாமை சேராக்கினான். மூன்றாவதாக, இரு தரப்பினர் பார்வையிலும் அவரவர் எதிரிகளின் எண்ணிக்கையை குறைவாகக் காண்பித்து ஒரு உளவியல் மாயையை ஏற்படுத்தினான்.
இறுதியாக முஸ்லிம்கள் உதவி தேடியபோது 1000 வானவர்களைக் கொண்டு நான் உங்களுக்கு உதவுபவன் என்று அல்லாஹ் பதிலளித்தான். அந்த வானவர்கள் போரில் கலந்து கொண்டு நம்பிக்கையாளர்களை உறுதிப்படுத்தினார்கள். இதனால்தான் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் அவர்களைக் கொல்லவில்லை, அல்லாஹ் தான் அவர்களைக் கொன்றான். நபியே, நீர் எறிந்தபோது உண்மையில் நீர் எரியவில்லை, மாறாக அல்லாஹ் தான் எறிந்தான். வெற்றி முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் அருளால் மட்டுமே கிடைத்தது. பத்ர் போர் முடிந்துவிட்டது. ஆனால் சூரா அன்ஃபால் இறுதி நாள் வரை நமக்கு வழிகாட்டும். அது சொல்லும் முக்கிய பாடம், உண்மையான அதிகாரம் அல்லாஹ்வுக்கே. நமது பலம், அறிவு, செல்வம் ஆகியவற்றை விட அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைப்பதே வெற்றிக்கான திறவுகோல். இந்த சூரா நமக்கு கற்றுத்தரும் மற்றொரு பாடம், எந்த ஒரு சமுதாயமும் தங்களுக்குள் இருப்பதை அவர்கள் மாற்றிக் கொள்ளாதவரை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அருளை மாற்றுபவனாக இல்லை. நமது வெளிச் சூழ்நிலை மாற முதலில் நமது உள்நிலை மாற வேண்டும். சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்வில் மலை போன்ற சவால்களை சந்திக்கும்போது சூரா அன்ஃபாலை நினைவு கூறுங்கள். 313 பேரைக் கொண்டு 1000 பேரை தோற்கடித்த அல்லாஹ் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க ஆற்றல் உள்ளவன் என நம்புங்கள். சுருக்கமாகச் சொன்னால், உங்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம், பலம் குறைவாக இருக்கலாம், ஆனால் உங்கள் நம்பிக்கை உண்மையாக இருந்தால் அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் வரும். ஏனெனில் உதவி அல்லாஹ்விடமிருந்தே வருகிறது. நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காதுன்னு நீங்க முழுசா கைவிட்ட ஒரு விஷயம் இருக்கா? பல தடவை ட்ரை பண்ணி இனிமே இதுல ஒரு இன்ச் கூட நகர முடியாதுன்னு விரக்தியோட உச்சத்துல இருக்கீங்களா? ஆனா நான் சொல்றேன், ஒரே ஒரு கணத்துல வானத்தையும் பூமியையும் படைச்ச அந்த இறைவன் நினைச்சா உங்க மொத்த வாழ்க்கையையும் தலைகீழா மாத்த முடியும். இத நீங்க நம்புறீங்களா? நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி தருணங்கள் கண்டிப்பா வரும். நாம நம்ம சின்ன அறிவை வச்சு சில விஷயங்களை இது இம்பாசிபிள்னு முடிவு பண்ணிடுவோம். ஆனா நம்மள படைச்ச அந்த அல்லாஹ் குன், அதாவது ஆகிவிடுன்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த உலகமே அவனுக்கு கட்டுப்படும். அந்த மாபெரும் சக்தியோட உதவிய நாம எப்படி பெறப்போறோம்? நீங்க முடியாதுன்னு முத்திரை குத்தின விஷயத்த கூட சாத்தியமாக்கப் போற ஒரு துவாவை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஒரு முறை யோசிச்சு பாருங்க. வருஷக்கணக்கா உங்களை துரத்துற கடன், தீரவே தீராத ஒரு நோய், கிடைக்கவே கிடைக்காத ஒரு வேலை, குழந்தை பாக்கியமில்லாத ஏக்கம், குடும்பத்துல தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள்.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டிட்டு இருக்கும்போது நம்மள விட்டு முதல்ல போறதே நம்பிக்கைதான். நம்ம மனசு கொஞ்சம் கொஞ்சமா இருட்டாயிடும். இந்த டைம்ல தான் ஷைத்தான் என்ட்ரி ஆவான். உங்க காதுல வந்து, பாத்தியா, எவ்வளவு தொழுதாய், எவ்வளவு துவா கேட்டாய், ஒன்னும் நடக்கலையே, அல்லாஹ் உன்னை கைவிட்டுட்டான்னு விஷத்தை கலப்பான். இந்த நேரத்துல நம்ம ஈமான் ஒரு பெரிய டெஸ்டுக்கு உள்ளாகும். நாம் அல்லாஹ் கிட்ட கேட்கிறதையே நிறுத்திடுவோம். கேட்டு என்ன ஆகப் போகுது, இது என் தலையெழுத்துன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். கவனமா கேளுங்க. இந்த விரக்தியான நிலைமைதான் ரொம்பவே டேஞ்சரஸ். இது உங்களை அல்லாஹ் கிட்ட இருந்து பிரிச்சிடும். நம்ம முயற்சிகள் எல்லாம் வேஸ்ட், நம்ம பிரார்த்தனை எல்லாம் ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறது ஒரு மனுஷனை மொத்தமா உடைச்சிடும். ஆனா ஒன்ன ஆழமா புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் ஒரு கதவை மூடுனா 1000 வாசல்களை திறப்பான். நம்ம கண்ணுக்கே தெரியாத வழிகள்ல இருந்து உதவிகளை அனுப்புவான். அந்த உதவிய பெற ஒரு மாஸ்டர் கீ இருக்கு. அதுதான் நாம இப்ப பார்க்க போற இந்த துவா. சோதனைகளால சூழப்பட்டு இனி வழியே இல்லைன்னு நிக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் நம்ம அன்பு நபி கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பவர்ஃபுல் துவாவை நமக்கு கிஃப்டா கொடுத்திருக்காங்க. இது வெறும் வார்த்தைகள் கிடையாது. இது ஒரு கேம் சேஞ்சர். இது உங்க முழு நம்பிக்கையையும் முழு பலத்தையும் அல்லாஹ் ஒருவன் கிட்ட ஒப்படைக்கிறதா நீங்க கொடுக்கிற ஒரு உறுதிமொழி. இந்த துவாவை நீங்க வாயால சொல்லி மனசால நம்பும்போது மலை மாதிரி இருக்கிற உங்க கஷ்டம் பனி மாதிரி உருகி ஓடிப் போறத நீங்களே பார்ப்பீங்க. நடக்காதுன்னு சொன்ன விஷயங்கள் உங்க கண்ணு முன்னாடி நடக்கும். அந்த மகத்தான துவா என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான அர்த்தம் கொண்ட அந்த துவா இதுதான். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் அல்லாஹ்வே என் ரட்சகன், அவனுக்கு எதையும் நான் இணையாக்க மாட்டேன். இப்ப நான் சொல்ல போறத நல்லா கேளுங்க. இந்த துவா சும்மா வரல. இதுக்கு பின்னாடி ஒரு உருக்கமான சம்பவம் இருக்கு. அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹான்னு ஒரு உத்தம நபித்தோழி இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டத்தால